ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பூண்டு பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பூண்டு பால் வந்து breast milk supply வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ breastfeed பண்ணுறவங்களுக்கு டெய்லி நம்ம ஒரு டம்ளர் வந்து இந்த பூண்டு பால் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இந்த பூண்டு பால் செய்கிறதுக்கு நான் பசும்பால் வந்து 2 கப் எடுத்திருக்கேன். அதை ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு பாலை ஒரு கொதி வர்ற வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இடையில இடையில கலந்து விட்டுறலாம். இப்போ பால் வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததும் இதில் பூண்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 6 பல் பூண்டு வந்து தோலை ரிமூவ் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு சிம்லேயே வச்சு அந்த 2 கப் பால் வந்து 1 கப் ஆகிற வரைக்கும் நம்ம இதை குக் பண்ணிக்கலாம். இடையில இடையில கலந்து விட்டு குக் பண்ணிக்கலாம். நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்க பூண்டும் நல்லா சாஃப்டாக வந்து குக் ஆகிடும். அதனால் ஒரு 2 கப் ஆட் பண்ணுறோன்னா அது 1 கப் ஆகிற வரைக்கும் சிம்லேயே வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ பால் நல்லா திக்காகி வந்ததும் இதில் நம்ம ஸ்வீட்டுக்கு நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன் தேவையான அளவு. நீங்கள் பனங்கற்கண்டும் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லாட்டி வெல்லமும் ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டு சிம்லேயே ஒரு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். இப்போ டேஸ்டியான ஹெல்த்தியான பூண்டு பால் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு டெய்லி ஒரு டம்ளர் வந்து நான் வந்து காலையில் சாப்பிட்ட பிறகு ஒரு 11 மணி போல் இந்த பூண்டு பால் வந்து செஞ்சு குடிப்பேன். இதை நம்ம வடிகட்டணும்னு தேவை கிடையாது, அப்படியே வந்து குடிக்கலாம். இதில் ஆட் பண்ணியிருக்க பூண்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் இந்த பாலை குடிச்சிட்டு அடியில் பூண்டு இருக்கும், அதையும் நம்ம வந்து சாப்பிட்றலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.